கடந்த ஆண்டுகளில் போல கார்த்திகை தீபத்துக்காக இந்த வாட்டியும் நாங்கள் போலீஸ் பந்தோபஸ்து டீட்டெயிலாக இப்போ பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அதே மாதிரி கடந்த ஆண்டுகளில் எப்படி மேக்சிமம் ஹெல்ப் டு த பப்ளிக் மினிமம் இன்கன்வீனியன்ஸ் இருக்கணும் அதே நோக்கத்தோடு இந்த வாட்டியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீப கார்த்திகை தீபக்காக ஏற்பாடு நடந்துட்டு இருக்குது இந்த வாட்டி கொஞ்சம் டிவோட்டிஸ் இன்னும் அதிகமாக வருவாங்க எல்லாரையும் சொல்கிறாங்க நீங்களும் சொன்னீங்க பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதி பௌர்ணிமையும் இருக்குது பதிமூணாம் தேதி மேன் மகாதீபம் தீபம் தீபத்துக்கு அப்புறம் அதனால கொஞ்சம் கூடுதல் ஏற்பாடும் இப்போ பண்ணிட்டு இருக்கோம் பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம் இந்த வாட்டி டெம்பரரி பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா நெரிசல் கம்மியாக இருக்கிறதுக்காக மக்களுக்கு இன்கன்வீனியன்ஸ் மினிமம் இருக்கிறதுக்காக இருபத்தி அஞ்சு பஸ் ஸ்டாண்டு ஏற்கனவே ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ஸோட மற்ற துறைகளோட சேர்ந்து டை அப் பண்ணிட்டு அதுக்கு ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது ஸோ இந்த வாட்டி ஒவ்வொரு ரோடில் பேசிக்கலி ஒவ்வொரு நைன் ரோட்ஸ் நைன் ரோட்ஸ் லீ டு திருவண்ணாமலை ஒவ்வொரு ரோடில் ஒரு சஃபிஷியன்ட் பஸ்ஸஸ் நிப்பாட்டுறதுக்காக பார்க்கிங்க்காக இடம் ஏற்பாடு பிளேஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம் மற்ற ஏற்பாடுகள் ஆகிட்டு இருக்குது ரெண்டாவது கார் கார்ஸில் அவங்க அவங்க இண்டிபெண்ட் ப்ரைவேட் கார்ஸில் வருவாங்க மற்ற அதை சின்ன சின்ன வண்டியில் வருவாங்க ஸோ இந்த வாட்டி அந்த எண்ணிக்கையும் எழுபத்தி அஞ்சுலேருந்து இருந்து நூற்றி இருபது வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் கார் பார்க்கிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திக் கார்த்திகை தீப் தீபத்துக்காக இப்போ வெளியிருந்து வரவங்களுக்கு எங்கே கார் பார்க் பண்ணணும் அவங்களுக்கு முன்கூட்டியே நாங்கள் உங்கள் மூலமாக ஒரு கார்த்திகை தீபத்துக்கு ஒரு வாரம் முன்னாடியே ஒவ்வொரு லெட்டர்ஸே வெள்ளார் ரோடு இருக்குது வெல்லோ ரோடில் ஒரு வேலை பத்து பார்க்கிங் இருக்குதுன்னா அந்த பத்து கூட எக்ஸாக்ட் அட்ரெஸ் ப்ளஸ் அதோடைய கூகுள் லொக்கேஷன் உங்கள் மூலமாக நாங்கள் ப்ளஸ் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் கூட அங்கே சோஷியல் மீடியாலையும் நாங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிடுவோம் வன வர ஜனங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும் நாங்கள் எந்த இட எந்த பார்க்கிங்கில் எங்களோட வண்டிகள் நாங்கள் நிப்பாட்டலாம் நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா கூகுள் லொக்கேஷன் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க ஸோ அட்ரெஸ்ஸும் போடுறோம் கூகுள் லொக்கேஷனும் போட்டு அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறோம் அதுவும் அவங்களுக்கு இந்த வாட்டி யூஸ்ஃபுல்லா இருக்கும் அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி பஸ் ஸ்டாண்ட் சொல்லி டெம்பரரி பஸ் ஸ்டாண்ட் பொறுத்தருக்கும் எண்ணிக்கை பத்துல இருந்து இந்த வாட்டி இருபத்தி அஞ்சு இன்க்ரீஸ் பெட்ரோல்ஸ் இந்த பைக் பெட்ரோல்ஸ் திருவண்ணாமலை டவுன்லயும் சரி கிரிவலம் பாதையிலயும் சரி மாடு வீதிலயும் சரி கொஞ்சம் பைக் பெட்ரோல்ஸ் அதிகமாக இந்த வாட்டி யூஸ் பண்றோம் அந்த டிராஃபிக் கன்ஜஷன் யூஸ் பண்ணதுக்கும் ஈஸியாக இருக்கும் கிரைம் கண்ட்ரோல் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும் அதே மாதிரி என்ன கம்ப்ளைண்ட் சொன்னாங்கன்னா சில பேர் அங்கே வந்து எக்ஸ்டார்ஷன் பண்ணுவாங்க மரட்டி காசு கேட்கறது அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறது பக்தர்களுக்கு அதுக்காகவே ஒரு பறக்கம்படை மாதிரி பதினாலு கிலோமீட்டர் கிரிவலம் இருக்குல்ல பதினாலு கிலோமீட்டர்னால் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பறக்கம்படை கியூஆர்டி மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம் ஏதாவது தகவல் யாராச்சும் விக்டீம் கொடுத்தாங்கன்னா பாதிக்கப்பட்ட ஃபேமிலி பாதிக்கப்பட்ட பக்தர்கள் கொடுத்தாங்கன்னா இந்த தீபம் கண்ட்ரோலுக்கு தெரிஞ்ச உடனே அந்த பறக்கம் படைக்கிட்டு சொல்லிட்டு உடனடியாக அதில் என்ன சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கு எடுக்கப்படும் கிரிவலம் பாதைக்கும் சரி மாட வீதி இதுக்கும் சரி கோயில் சுத்தி அது சொல்லிடுவோம் மெயினா தீபம் கண்ட்ரோல்ல சொன்னா போதும் ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு நாங்க கொடுத்தோம்னா பக்தர்களுக்கு டிஃபிகல்ட்டா போயிடும் ஒரு வாரம் முன்னாடியே தீபம் கண்ட்ரோல ரெண்டு மூணு நம்பர் கொடுத்துருவோம் ஜனங்கள் அதில் கம்ப்ளைண்ட் பண்ணால் நாங்களே அந்த கியூஆர்டிக்கு போயிடும் இல்லைன்னா பக்தர்களுக்கு அவங்க எந்த லொக்கேஷனில் இருக்காங்க எந்த கியூஆர்டிக்கு சொல்லணும் அவங்களுக்கு தெரியாது அதை நாங்கள் தீபம் கண்ட்ரோலில் ஒரு சென்டர் நம்பர் கொடுத்துருவோம் அதை வச்சு கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் வரும் அடுத்தது இப்போ என்னென்னா ட்ராஃபிக் கஞ்சஷன் இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும் அதுக்காக ஒவ்வொரு ரோட்ல ட்ரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்ல கவர்மெண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி அதுக்கு ஒரு மீடியன்ஸ் ஹெல்ப் ஏற்பாடு ஆகிட்டு இருக்குது அந்த மீடியன்ஸ் வரதுனால இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க வேலை ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க நம்ம ஆனரபிள் மினிஸ்டர் ஆல்சோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அது சிலதில் வேர் ஏற்பாடு ஆகிட்டு இருக்குது அதனால் அது ஒரு நாலாம் தேதி அஞ்சாந்தேதி வாக்கில் அந்த வேலை மோஸ்ட்லி முடிஞ்சிடும் அதனால் கண்டிப்பாக நிச்சயமாக டிராஃபிக் கன்ஜெஷன் ஈஸ் பண்ணுறதுக்காக அது இந்த வாட்டி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்புறம் இந்த வாட்டி சிசிடிவி ஆல்சோ இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் ஓ இந்த ஹராஸ்மெண்ட் நடக்கக்கூடாது இந்த வாட்டி செவன் ஹண்ட்ரட் எக்ஸ்ட்ரா சிசிடிவி கவரேஜ் கவரேஜ் போடுறாங்க அது எல்லாமே ஃபீடு நம்ம போலீஸ் கண்ட்ரோல் ரூம்ல தீபம் கண்ட்ரோலில் வரும் ஏதாவது பிரச்சனை இல்லை சுச்சுவேஷன் ரொம்ப கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது அதிகமாக அங்கே போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அனுப்ப வேண்டியிருக்கு அந்த மாதிரி சூழ்நிலை சிசிடிவி வழியாக தெரிஞ்சால் நம்ம உடனடியாக அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணதுக்காக ரெடியாக இருக்காங்க

இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க ஒருத்தர் ஒரு சஜஷன் சொன்னார் எல்என்டி எல்இடி பொறுத்தருக்கும் இந்த வாட்டி அந்த பிளான் நடந்துட்டு இருக்கு ஒரு பத்து எல்என்டி எல்இடி எக்ஸ்ட்ரா போட போகிறாங்க மாடை வீதியிலையும் சரி ப்ளஸ் கிரிவலம் பாதியில எங்கெங்கே ஒரு லவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எங்கே மக்களுக்கு வசதியாக இருக்கும் அதை தந்தபடி அந்த எல்இடி பிளான் இப்போ ஒவ்வொரு பாயிண்ட் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருக்கோம் அதுவும் நாங்கள் நெக்ஸ்ட் உங்களுக்கு ப்ரீஃபிங்கில் தெரியப்படுத்துருவோம் அப்புறம் ஷட்டல் பஸ் ஆல்சோ ஏற்பாடு ஆகிட்டு இருக்குது சில பஸ் ஸ்டாண்ட் ஒரு வேலை ரொம்ப தூரமாக இருக்குன்னா மக்கள் இங்கே வர்றதுக்காக ரிங் ரோடு வரைக்கும் வரதுக்கோ இல்லை கோயில் பக்கத்தில் வர்றதுக்காக ஷட்டல் பஸ்ஸும் அவங்களோட சேர்ந்த மற்ற துறையோட சேர்ந்து அதுவும் பிளான் ஆயிட்டு இருக்குது அதுவும் அந்த டீட்டெயிலும் உங்களுக்கு அடுத்த ஒரு ஐ திங்க் ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் முன்னாடி தீபம் ஸ்டார்ட் ஆகிறது முன்னாடி உங்களுக்கு தெரியப்படுத்துருவாங்க உங்கள் மூலமாக என்ன ரிக்வெஸ்ட் பண்ண விரும்புகிறோன்னா ரோடு சைடு பார்க்கிங் ரிங் ஆகட்டும் மெயின் ஆகட்டும் வெள்ளார் ரோடு திண்டிவனம் ரோடு திருக்கோயிலூர் ரோடு செங்கம் ரோடு மக்களுக்கு டெம்பரரி பஸ் ஸ்டாண்டோ ஏற்பாடு ஆயிடுச்சு கார் பார்க்கிங்கும் நூற்றி இருபது பார்க்கிங் ஆயிடுச்சு ஓ ஓரளவுக்கு சஃபிஷியன்ட் ஸ்பேஸ் இருக்குது எங்கேயுமே அவங்களோட வண்டிகள் மெயின் ரோடில் ரோடு சைடில் பார்க் பண்ணக்கூடாது அது அவங்களுக்கு உங்கள் மூலமாக ரிக்வெஸ்ட் பண்ணுறோம் அதே மாதிரி யாராச்சும் இந்த மாதிரி டிராஃபிக் வயலேஷன் பண்ணுறாங்கன்னா நிச்சயமாக அவங்க மேலே லீகல் ஆக்ஷன் கண்டிப்பாக நாங்கள் எடுப்போம் பிகாஸ் நாலஞ்சு வண்டி இந்த மாதிரி ரிப்போ வண்டி ரோடில் நிப்பாட்டதுனால ராங் பார்க்கிங் பண்ணதுனால நிறைய பேர் அதனால் பாதிக்கப்படுறாங்க ஸோ உங்கள் மூலமாக எங்கள் நாங்கள் மக்களுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணுறோம் பார்க்கிங் ஸ்பேஸஸ் நிறைய இருக்குது எங் நாங்கள் அனுப்பினது ப்ரெஸ் ரிலீஸ் படிக்க சொல்ல படிக்கலாம் அவங்க கூகுள் லொக்கேஷன் பொறுத்தா அந்த கூகுள் லொக்கேஷனில் தாராளமாக பார்க்கிங் பண்ணலாம் எங்களோட ஆஃபீஸர்ஸ் மென்ன விமென் போலீஸ் அங்கே இருப்பாங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அவங்களுக்கு கைடு பண்ணிட்டு கூட இந்த பார்க்கிங் வாங்க சொல்லிட்டு இந்த அளவுக்கு கைடு கூட பண்ணுவாங்க அதனால அதுக்கு மீறி பார்க்கிங் பண்ண வேண்டாம் அதனால நிறைய பேருக்கு ஜனங்களுக்கு டிபிகல்டிஸ் வருது அது அது டிபெண்டிங் போன எம்வி ஆக்ட்ல என்ன இருக்கு மோட்டர் கேட்க மாட்டாங்க அதான் கண்டிப்பா அது ஆக்ஷன் எடுக்கும் போது மோட்டர் வெஹிக்கல் ஆக்ட்ல என்ன மாதிரி ஒஃபென்ஸ் இருக்குது மோட்டர் வெஹிக்கல் ஆக்ட் படி வேற ஏதாவது கண்டிப்பா ராங் பார்க் பண்ணாவே நாங்க பேஸ் போடுவோம் கண்டிப்பா போடுவோம் அதுல டவுட் இல்ல அதே மாதிரி அந்த டார்ச்சர் பண்ணதுன்னு அவங்க கிட்ட இருக்குன்னு சொன்ன இல்ல ஹராஸ் பண்ணுவாங்க மிரட்டி காசு கேட்பாங்க மாடு விதிலையும் சரி ப்ளஸ் கிரிவலத்திலையும் சரி அந்த மாதிரி இருந்தால் அதுக்காக நாங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பறக்கம் படி போட்டிருக்கோம் இந்த வாட்டி யாராச்சும் இந்த ஹராஸ்மெண்ட் பண்ணாங்கன்னா தொந்தரவு பண்ணாங்க எங்களுக்கு தகவல் வந்துருச்சுன்னா எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்துருச்சுன்னா உடனடியாக அந்த கியூஆர்டி போய் சம்மந்தப்பட்ட அதிகாரி ஜூரிசெக்ஷன் அதிகாரி போய் ஆக்ஷன் எடுப்பாங்க அதுக்காகவே ஒரு தனி செக்டர் இந்த வாட்டி ஏற்பாடு பண்ணியிருக்கோம்

எனக்கு ஒரு பறக்கம்படியில ஒரு சப் இன்ஸ்பெக்டர் இருப்பாரு ரெண்டு விமன் போலீஸ் இருப்பாங்க ரெண்டு மென் போலீஸ் இருப்பாங்க மினிமம் டிபெண்டிங் பாண்ட தாட் ந நமக்கு ரிசர்வ் ஸ்ட்ரென்த் இருக்கும் தேவைப்பட்டா அந்த ரிசர்வ் ஸ்ட்ரென்த்ல இருந்து அது கூடுதலா கூட அனுப்பலாம் டிபெண்டிங் பாவுண்ட் சுச்சுவேஷன் எப்படி இருக்காது அதுக்கு தகுந்தபடி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் முதல் இந்த வருஷம் இது புதுசு பாதுகாப்பு பண்ணில அப்படின்ற மாதிரி பிளான் இத்தனை வருஷம் வழக்கமா வந்து இந்த மேல அந்த வழக்கமா முன்னாடி உள்ள அதிகாரிகளும் ரொம்ப நல்லாதான் பண்ணிருக்காங்க உங்களுக்கு தெரியும் எந்த அசம்பாவிதம் நடந்ததே இல்ல இந்த வருஷமும் இதே அதே பாதையில தான் நம்ம போறோம் ஆனால் சில சின்ன எவ்ரி இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ரெண்டு மூணு ஒவ்வொரு இயர் சின்ன சின்ன சேஞ்ச் பண்ணுவாங்க முடிஞ்ச அளவுக்கு லாஸ்ட் ஃபியூ இயர்ஸ் உடைய எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்து இம்ப்ரூவ் பண்ணுவாங்க இந்த வாட்டியும் நாங்க சொன்னது சின்ன சின்ன சேஞ்சஸ் நாங்க பண்ணிருக்கோம் அது ஏற்கனவே உங்ககிட்ட பேசிட்டேன் சரிங்களா